நடிகர் விஜயினுடைய 50வது பிறந்த நாளுக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் நேற்றிலிருந்தே வாழ்த்து மழையில விஜயை நனைய வச்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு வாரமாகவே அவருடைய பிறந்த நாள் கொண்டாட்டங்களுக்கான தயாரிப்புகள் ரொம்ப தீவிரமாக நடந்துகிட்டு இருந்த நிலையில கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு பிறகு யாரும் என்னுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டாம் அப்படின்னு அதிரடியாக ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்தாரு. இந்த நிலையில விஜயோடைய இந்த பர்த்டே ரெண்டு ஸ்பெஷலான விஷயங்களை உள்ளடக்கியிருக்கு. ஒன்று, இது அவருடைய 50வது பர்த்டே. அதை விட ரொம்ப முக்கியமாக தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு அரசியல் கட்சியை துவங்கியதற்கு பிறகு நடிகர் விஜய்க்கு வரக்கூடிய முதல் பர்த்டே அப்படிங்கிறனால விஜயுடைய ரசிகர்கள் எல்லாமே அவருடைய தொண்டர்களாக மாறி உற்சாகமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ நடிகர் விஜயினுடைய அரசியல் வருகையை குறித்து அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் 2026 நிகழப்போகுது அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருந்த நிலையில பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் முக்கிய அரசியல் தலைவர்களும் விஜய்க்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் நடிகர் கமல்ஹாசன் அன்பு தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்றை இணைச்சிருக்காரு. அதே போல் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் தளபதிக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு ஒரு அறிக்கையே வெளியிட்டிருக்கிறாரு. விஜயும் சீமானும் இணைந்து 2026 பயணிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சமூக வலைதளங்களில் பேசப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில சீமானுடைய இந்த பதிவு ரொம்ப வரவேற்பை பெற்றிருக்கு. குறிப்பாக அரசியல் கட்சியிலிருந்த எல்லாருமே நடிகர் விஜய்க்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் பெரும்பாலானோர் விஷ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் சீமான் அவர்கள் மட்டும்தான் அன்பு தம்பி தளபதி அப்படின்லாம் விஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அரசியல் கட்சி தலைவர்களை பொறுத்த வரைக்கும் பிற அரசியல் கட்சி தலைவர்களை அந்த கட்சியினுடைய தலைவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர்த்து தளபதி அப்படின்னு கொண்டாடப்படக்கூடிய கொண்டாட்டத்திற்கான ஒரு பெயரை யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் சீமான் அப்படி சொல்லியிருப்பது ஒரு ரொம்ப முக்கிய எக்ஸ்பெக்டேஷன்ஸை ரசிகர்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலையும் கிளப்பியிருக்கு. அதே போல் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் சமீப காலமாகவே செல்லூர் ராஜு நடிகர் விஜயை பற்றி பேசிட்டு இருந்த விஷயங்களை வைத்து annamalai vijay வந்து தான் அதிமுகவை காப்பாற்றணுமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு இருந்த நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடிகர் விஜய்க்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அதே போல காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகையும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான விஜய்க்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதே போல பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களான வானதி சீனிவாசன், அதே போல தமிழிசை சவுந்தரராஜன் அப்படின்னு பாஜகவின் முக்கிய தலைவர்கள், முக்கிய முகங்களாக இருக்கிறவர்களும் நடிகர் விஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரான டிடிவி தினகரன், அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Jayakumar போன்றோரும் நடிகர் விஜய்க்கு அவங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது அப்படின்னா, நடிகர் விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்தவர்கள் எல்லோருமே பெரும்பாலும் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அதிமுக மற்றும் பாஜகவினராக தான் இருக்கிறாங்க. திமுகவிலிருந்து பெரிதாக யாரும் அவருக்கு விஷ் பண்ணலை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. திமுக கூட்டணி கட்சி தலைவர்களாக இருக்கக்கூடிய கமல்ஹாசனாக இருக்கட்டும், திருமாவளவன் இவங்க விஷ் பண்ணியிருக்காங்களே தவிர்த்து அதிமுக பாஜக மாதிரி தலைவர்களோ இல்லை முன்னாள் அமைச்சர்களோ அந்த மாதிரி முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் யாரும் விஷ் பண்ணல. ஏன் அப்படின்னா, நடிகர் vijay அரசியலுக்கு வந்தார் அப்படின்னா அவருடைய டார்கெட் அப்படிங்கிறது முதலமைச்சர் இருக்கையாக தான் இருக்கும். அந்த வகையில் திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது தான் விஜயினுடைய ஸ்டாண்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அவருடைய தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அந்த வகையில் திமுக வெர்சஸ் தமிழக வெற்றி கழகம், ஸ்டாலின் வெர்சஸ் vijay, இல்லை உதயநிதி ஸ்டாலின் வெர்சஸ் vijay அப்படிங்கிறது தான் இப்போ இருந்தே செட் பண்ணப்பட்டுட்டு இருக்கிற ஒரு நரேட்டிவாக இருக்குது. அந்த வகையில் நடிகர் விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்திருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் யார் அப்படிங்கிறதுலையே ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குது அப்படிங்கிறது தான் அரசியல் பார்வையாளர்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்குது.